பேரா தெலுக்கு இந்தானில் நேற்று முன்தினம் காலையில் நிகழ்ந்த கோர விபத்தில் கூட்டரசு சேமப்படையைச் சேர்ந்த ஒன்பது பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் புலன் விசாரணைக்கு உதவும் பொருட்டு அறுபதுக்கும் மேற்பட்ட நபர்களிடமிருந்து போலீசார் வாக்குமூலத்தை பதிவு செய்துள்ளனர். விபத்து நிகழ்ந்த இடத்தில் இருந்து இதர சேமப்படை வீரர்களோடு சம்பந்தப்பட்ட லாரி நிறுவனத்தின் உரிமையாளரும் விசாரணைக்காக அழைக்கப்படுவார் என்று ஹிலிர்பேரா மாவட்ட போலீஸ் தலைவர் பக்ரி ஜைனால் அபிடின் தெரிவித்தார். விசாரணை ஒருதலை பட்சமாக இருக்கக்கூடாது என்பதற்காக சம்பந்தப்பட்ட அனைவரிடமிருந்தும் வாக்குமூலம் பதிவு செய்யப்படுகிறது என்று அவர் கூறினார். புலன் விசாரணைக்கு உதவ பொதுமக்களும் அழைக்கப்படுகின்றனர் என்று அவர் தெரிவித்தார். மனித கவனக்குறைவு, வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில்நுட்ப குறைபாடுகள், சுற்றுச்சூழல் விவகாரங்கள் உட்பட எல்லா கோணங்களிலும் தாங்கள் விசாரணை நடத்தப்போவதாக அவர் கூறினார். கடந்த ஆண்டின் முதல் காலாண்டுடன் ஜனவரி முதல் மார்ச் வரை ஒப்பிடுகையில் இவ்வாண்டின் முதல் காலாண்டில் மலேசியாவில் குழந்தை பிறப்பு விகிதம் பதினொன்று புள்ளி ஐந்து விழுக்காடு சரிவு கண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் காலாண்டில் ஒரு லட்சத்து ஐந்தாயிரத்து அறுநூற்று பதிமூன்றாக இருந்த மகப்பேறு இவ்வாண்டின் முதல் காலாண்டில் தொன்னூற்று மூன்றாயிரத்து ஐநூறாக குறைந்துள்ளது என்று மலேசிய புள்ளி விவரத்துறை தெரிவித்துள்ளது. முடிவடைந்த முதல் காலாண்டில் பெண் குழந்தைகளை விட ஆண் குழந்தைகள் அதிகம் பிறந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆண் குழந்தைகளின் எண்ணிக்கை நாற்பத்தி எட்டாயிரத்து நூற்று இருபத்தி நான்காகவும் பெண் குழந்தைகளின் எண்ணிக்கை நாற்பத்தி ஐந்தாயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஆறாகவும் இருந்தன என்று தலைமை புள்ளியியல் நிபுணரான Datuk Seri doctor Mohamed Uzir Mahidin தெரிவித்துள்ளார். இதனிடையே சீனர்கள் மற்றும் இந்தியர்களிடையே குழந்தை பிறப்பு விகிதம் குறைந்துள்ளது. கடந்த ஆண்டின் முதல் காலாண்டில் சீன சமூகம் இடையிலான குழந்தை பிறப்பு விகிதம் ஒன்பது புள்ளி ஆறு விழுக்காட்டிலிருந்து எட்டு புள்ளி ஆறு விழுக்காடாக குறைந்துள்ளது. அதேவேளையில் இந்தியர்களின் பிறப்பு விகிதம் நான்கு புள்ளி இரண்டு விழுக்காட்டிலிருந்து மூன்று புள்ளி எட்டு விழுக்காட்டுக்கு குறைந்துள்ளது என்று அவர் கூறினார். மலாய்க்காரர்களின் பிறப்பு விகிதம் அறுபத்தி ஏழு புள்ளி ஐந்து விழுக்காட்டிலிருந்து அறுபத்தி எட்டு புள்ளி எட்டு விழுக்காட்டுக்கு உயர்வு கண்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். நாட்டின் மொத்த மக்கள் தொகை இந்த காலாண்டில் மூன்று கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சமாக உள்ளது. கடந்த ஆண்டின் காலாண்டில் அது மூன்று கோடியே முப்பத்தி ஒன்பது லட்சமாக இருந்தது. காட்டுப்பகுதியில் சேவல் சண்டை, கள்ள லாட்டரி போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த நூற்றுக்கணக்கான சூதாடிகளை போலீசார் கூண்டோடு கைது செய்துள்ளனர். சிலாங்கூரின் சுங்கைபுலோ மருத்துவமனைக்கு அருகே உள்ள அடர்ந்த பகுதி ஒன்றில் புக்கிட்டமானின் குற்றவியல் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் மேற்கொண்ட திடீர் சோதனையில் அவர்கள் சிக்கினர். ஓப்ஸ் டாடோ மெகா எனும் பெயரிலான அந்நடவடிக்கை கடந்த ஞாயிற்றுக்கிழமை மேற்கொள்ளப்பட்டது. புக்கிட்டமானின் ஒழுங்கீன சூதாட்ட மற்றும் ரகசிய குண்டர் கும்பல் துடைத்தொழிப்பு பிரிவினரால் அந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. சட்டவிரோத சூதாட்ட நடவடிக்கைகள், குறிப்பாக சேவல் சண்டை, தாயக்கட்டை விளையாட்டு, கள்ள லாட்டரி போன்ற செயல்கள் அங்கு எட்டு மாதங்களாக நடைபெற்று வந்தது தெரிய வந்துள்ளது.
P K R கட்சியில் விரிசல் ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுவதை அதன் தலைமைச் செயலாளர் ஃபுசியா சலே மறுத்துள்ளார். இது போன்ற ஊகங்களால் இம்மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறும் கட்சியின் தேசிய மாநாட்டு பணிகள் பாதிக்கப்படாது என்றும் அவர் குறிப்பிட்டார். பி கே ஆர் உறுப்பினர்கள் மத்தியில் ஒற்றுமை உணர்வு மேலோங்கி உள்ளது என்றும் தொகுதி நிலையில் விரிசல் ஏற்பட்டிருப்பதற்கான எந்த அறிகுறிகளும் தென்படவில்லை என்றும் அவர் கூறினார். அண்மையில் நடைபெற்று முடிந்த பி கே ஆர் தொகுதி தேர்தல்களில் முக்கிய புள்ளிகள் பலர் தோல்வி கண்டிருப்பதால் அடிமட்ட தொண்டர்கள் மத்தியில் அதிருப்தி நிலவி வருவதாக கூறப்படுகிறது. இதனால் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறவிருக்கும் கட்சியின் மத்திய தலைமைத்துவ தேர்தலில் இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என சில தரப்பினர் கூறி வருகின்றனர். எஃப் are you சிறப்பு போலீஸ் படை பணியாளர்கள் சம்பந்தப்பட்ட கோர விபத்தில் ஒன்பது பேர் பலியான நிலையில் மேலும் மூவர் கவலைக்கிடமான நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தி நான்கு வயது கார்பரல் ஹஸ்லிசால் முகமது அலி, ஐம்பது வயது சார்ஜன் மஸ்லான் மார் மற்றும் முப்பத்தி ஒன்பது வயது கார்பரல் முகமது இஸ்வான் இஷாக் ஆகிய மூவரும் தற்போது தெலுக் இந்தான் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக ஏசிபி பக்ரி ஜைனால் அபெடின் தெரிவித்தார். விபத்தில் காயமடைந்த மேலும் நான்கு எஃப் are you உறுப்பினர்கள் சுய நினைவு பெற்று அதே மருத்துவமனையில் இன்னும் சிகிச்சை பெற்று வருவதாக பக்ரி மேலும் கூறினார். தலைநகர் ஹார்ட் ராக் கஃபேக்கு எதிரே உள்ள ஜலான் சுல்தான் இஸ்மாயிலில் ஒரு ஆணின் அழுகிய உடல் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று பிற்பகல் மூன்று நாற்பத்தி ஐந்து மணியளவில் பொதுமக்களில் ஒருவர் தொடர்பு கொண்டு உணவகத்தின் குறுக்கே உள்ள சில மரங்களின் மத்தியில் உடலை பார்த்ததாக கூறினார் என்று டாங்வாங்கி காவல்துறை தலைவர் சுலைஸ்மி அஃபண்டி சுலைமான் தெரிவித்தார். விசாரணையில் உடல் அழுகத் தொடங்கியிருப்பது கண்டறியப்பட்டது. இறந்தவரின் வயது மற்றும் இனம் தீர்மானிக்கப்படவில்லை என்று அவர் கூறினார். இறந்தவர் சாம்பல் நிற டி ஷர்ட், வெளிர் நீல நிற ஷார்ட்ஸ் மற்றும் நீல நிற செருப்புகள் அணிந்திருந்தார். கழுத்தில் காயங்கள் இருந்தன. உடலில் எந்த அடையாள ஆவணங்களும் காணப்படவில்லை என்று சுலைஸ்மி ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். உடல் கோலாலம்பூர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. அங்கு இன்று பிரேத பரிசோதனை நடத்தப்படும் என்று அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.